Hi dears, welcome back to my channel. இன்னைக்கு புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை. இந்த டேவோட ஃபுல் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமான்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டு தொடச்சி விட்டுட்டேன். பூஜை ரூமையும் போய் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக கோலம்லாம் போட்டு விட்டுட்டு பூஜை சாமானுக்கும் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு பெருமாளுக்கு மூணாவது சனிக்கிழமை வீட்டில் ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கலான்னு சொல்லி பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். பூஜைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு பெருமாளையும் அலங்கா அலங்காரம் பண்ணிட்டு அப்படியே குட்டீஸ்க்கும் டிஃபன்லாம் ஊட்டி விட்டுட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கும் ஊட்டிட்டு நானும் போய் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு சாரீ வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நிலவாசலில் கோலம் போட்டுட்டு வீட்லேயும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லி நான் ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஆமாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ரங்கநாதர் கோவிலில் இப்போ பூஜையும் அன்னதானமும் போட்டிருந்தோம். அப்படியே நான் அம்மா குட்டீஸ் எல்லாரும் கிளம்பி கீழே வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்குள்ளே கோவிலோட ஐயர் வந்து சா பிரசாதத்துக்கெலாம் இந்த பூஜை பண்ணி நெய்வேத்தியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. சொன்னல, இதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ரங்கநாதர் கோவில். பவர்ஃபுல்லான கோவில்னே சொல்லலாம். கோயிலுக்கு வெளியவே பிரசாதம் போடுவோம். சரி, இந்த வாட்டி பக்கத்தில் ஒரு பில்டிங் கட்டுறனால அந்த வசதியாக இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு கீழேயே பிரசாதம் எல்லாருக்கும் கொடுத்துருந்தோம். பிரசாதம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், பிரிஞ்சி, புளி சாதம், பொங்கல், சுண்டல் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணி தான் செய்வோம். எங்களோட உழைப்பு மட்டுமே சொல்ல முடியாது, நிறைய பேர் கூட சேர்ந்து இதை ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி அன்னதானம் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணி தான் போடுவாங்க. இது வந்து எங்களோட மூணாவது வருஷம் சிறப்பு பூஜை. ஹஸ்பண்ட் கட்சியில் இருக்கேன்னு சொல்லியிருந்தார்ல, அதனால நிறைய நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் பர்சன்னா தா இளையா அருணா அப்பா தான் வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட் கோவிலில் தீபாராதனையெல்லாம் காமிச்சு எல்லாருக்கும் மாலைலாம் போட்டுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கும் போது மழை பெஞ்சிச்சு. மழையோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி மன திருப்தியோட பிரசாதம் எல்லாமே காலி ஆயிடுச்சு நல்லபடியாக. எல்லாருமே ஒரு எட்நூறு பேர்கிட்ட வந்து பிரசாதம் வாங்கியிருந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலே வந்து பார்த்தா எல்லாரும் உட்காந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே சாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு குட்டீஸ்க்கெலாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்படியே எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.